இயேசு போகிற இடமெல்லாம் ஜனங்கள் அவரை தேடி போனார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து உபதேசம் சொல்லுகிறார். அது என்னவென்றால், நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தியடைவார்கள். எந்த ஒரு மனுஷனும் தன் மனதில் திருப்தி அடைய வேண்டுமானால் நீதி செய்ய வேண்டும். நீதி செய்யாதவன் தன் வாழ்க்கையில் திருப்தி அடைவதில்லை என்று பொருள்படுகிறது. வாழ்க்கையில் நீதி செய்ய வேண்டுமானால் மனதளவில் அதை செய்யும் நாட்டம் வேண்டும். நம் வாழ்க்கையில் நீதி செய்வதின் அவசியம் உணரும் இருதயமும் இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்வில் நீதியை செய்ய வேண்டுமானால் நியாயம் நம்மில் இருக்க வேண்டும். எது நீதி, எது அநீதி என்ற வித்தியாசம் உணர்ந்து நன்கு அறிந்தால் நீதியின் மீது